ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். இது பங்குனி உத்தரம் அன்னைக்கு எடுத்த வீடியோ. பங்குனி உத்தரம் அப்படின்னாலே இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து எல்லாருமே போவாங்க. அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய சாஸ்தான் கோயில் இருக்குது. நிறைய ஊர்கள்லேருந்து ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி போகிறவங்களுக்காக ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது எங்கள் மாமா வீட்டிலேருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து பங்குனி உத்தரத்துக்கு அந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வந்தேன். வருஷம் வருஷம் நான் வந்து பசங்களை அங்கே கூட்டிகிட்டு வருவேன். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி திருவிழானா பெரிய அளவில் அப்படி நடக்காது. இந்த கோயிலில் குட்டி குட்டியாக ராட்டினங்கள், அதாவது கையிலே சுற்றுவாங்களா அந்த மாதிரி ராட்டினம், கடைகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் அது வந்து காமிக்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்த உடனே பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு என்னோட பையன் வந்து நான் அப்பளம் சுட்டு தாரமா அப்படின்னு சொன்னான். ஓகே நீ சுடு, அதுக்குள்ளே நான் சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு. அக்கா பையனுக்கு அதுக்குள்ளே ஆர்வம் தாங்க முடியல, அவன் பச்சை அப்பளத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாரெல்லாம் எந்தெந்த ஊர்லேருந்து என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம். கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.